வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வைகாசி பௌர்ணமி மே மாதம். இந்த மாதத்தில் நாளைக்கு நாளை மறுநாள் முழு பௌர்ணமி நிலா வானத்தில் யாருக்கெல்லாம் தெரியுதோ முருகனை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் கும்பிடலாம். ஒருவேளை அங்கே போக முடியல அப்படின்னா நல்ல ஒரு முருகன் ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போய் மாடி மீதோ இல்லை ஒரு பொதுவான இடத்துல வச்சு நிலா தெரியுமாய் நின்று நல்ல ஒரு ஃபோட்டோ, முருகனோட ஃபோட்டோ வச்சு நீங்கள் கும்பிடும்போது அந்த முருகப்பெருமானுக்கே நீங்கள் மனசாக கும்பிட்டதுக்கு சமம், அந்த கோயிலுக்கு போய் நின்னதுக்கு சமம். எல்லாரும் அந்த விசாக நட்சத்திரத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் கும்பிடுங்க, பலன் பெறுங்க. அங்கே முருகன் கோயிலுக்கு தான் போகணும் அவசியம் இல்லை. 22, 23, 24 3 நாளும் கும்பிடலாம். நன்றி, வணக்கம்.